சில நேரத்துல வந்து நம்முடைய தியாகங்கள் வந்து நிறைய பேருக்கு எழுதி வைக்க தெரியாது. நிறைய பேருக்கு எழுதி வைக்க தெரியாததுனால நம்ம தியாகமே பண்ணலன்னு நினைச்சுக்குவாங்க. நிறைய பேர் நம்மளை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. நம்ம மனசுல ஒண்ணு நினைப்போம், அங்க வேற ஒண்ணு கேட்கல. அதான் சங்கீதக்காரன் சொல்றான்ல, என்னுடைய நன்மைக்கு பதிலாக எனக்கு என்ன பண்ணுனாங்க? தீமை செஞ்சாங்க, அவ்வளவுதான். அதுதான் அவங்களுடைய கேரக்டர், அதுதான் அவங்களுக்கு பண்ண தெரியும். அதனால நம்ம நினைக்கிறது மாதிரி எல்லாரும் பேசிடவும் மாட்டாங்க, நம்ம நினைக்கிறது மாதிரி எல்லாரும் நடந்துக்கவும் மாட்டாங்க. நம்புறீங்களா இல்லையா? நம்புறீங்களா இல்லையா? நிறைய பேருக்கு ஆண்டவரை மாதிரி தான் கணவனாரே நினைச்சிருப்பாங்க, ஆண்டவரை மாதிரி தான் மனைவியை நினைச்சிருப்பாங்க. ஆண்டவரை என்ன மாதிரி நினைச்சிருக்கீங்கன்னா, நான் இன்னைக்கு சர்ச்சுக்கு போறேன், ஆண்டவர் என் கூட பேசணும், என் இருதயத்தை அறிஞ்சு பேசணும், ஆண்டவர் பேசிடுவாரு. இதை யார்கிட்ட எதிர்பார்ப்பேன் தெரியுமா? நான் இன்னைக்கு மனசுல நினைச்சிட்டு போறேன், அவர் கரெக்டா எல்லாம் பேச மாட்டாரு. எப்படிதான் பேசுவாரு? கேட்கல, சத்தமா கேட்கவே இல்லையே. ஹல்லேலூயா. கையை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? ஆமென்.